நீங்கள் உங்கள் வீட்டில் ஷவரில் குளிச்சிருக்கீங்களா? அந்த ஷவரில் குளிக்கும் போது சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், வாயில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படி ஆன்னு வாயில் பிடிச்சி அதை கொப்பளிச்சு கீழே துப்புவோம். நல்லாயிருக்கும். அந்த ஷவரில் காலையில் குளிக்கும்போது அப்படியே நல்லா ஆனந்தமாக இருக்கும். அது சம்டைம்ஸ் வந்து நம்ம வாஷ் பேஷனில் பல்லு தேய்க்கும் போது கூட அந்த அந்த வாஷ் பேஷன் தண்ணி எடுத்து வாயில் கொப்பளிச்சுட்டு துப்பிடுவோம் கீழே. அதை முழுங்கிருக்கீங்களா? இல்லையே. ஏன்னா அந்த தண்ணி எந்த மாதிரி தண்ணி நமக்கு தெரியாது. அது போர் வாட்டராக இருக்கலாம், சம்ப் வாட்டராக இருக்கலாம், இல்லை அழுக்கு தண்ணியாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அதனால் ஜென்ரலாக வந்து அதை துப்பிடுவோம். ஆனால் இதே வந்து நம்ம தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறோம் ஒரு டம்ளரில் அப்படின்னா அந்த தண்ணியை உள்ள அழகாக ரசித்து குடித்து தாகத்தை அடக்கிப்போம். I think அதே மாதிரி தான் நமக்குள்ளே ஏற்படுற எண்ணங்கள் தான். எண்ணங்களும் அதே மாதிரி தான். சில எண்ணங்களை தண்ணி குடிக்கிற மாதிரி உள்ளே எடுத்துக்கலாம், உள் வாங்கிக்கலாம். ஆனால் சில எண்ணங்கள்லாம் வந்து இந்த ஷவரில் குளிக்கிற மாதிரியோ இல்லாட்டி வந்து வாஷ் பேஷனில் வாயை கொப்பளிச்சுட்டு நல்லா இருக்குது ஆனால் குப்பி துப்பிடணும்னு சொல்லி கீழே துப்புறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நிறைய எண்ணங்களும். எல்லா எண்ணத்தையும் உள்ளே எடுத்துக்க ஆரம்பித்தா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும், ரொம்ப கடினமாயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு விழிப்புணர்ச்சி நமக்கெல்லாம் இருந்ததுனாலே வாழ்க்கையில் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி விழிப்புணர்ச்சி இருந்தால் எந்தெந்த இடத்துலலாம் உதவ உதவியாக இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம்.